அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி இன்று வியாழக்கிழமை. ஆங்கில வருடம் பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்று தை கிருத்திகை. அதே போல் இன்று நவமி வர கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று இரவு ஒம்பது ஐம்பத்தொன்று வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று அதிகாலை மூணு இருபது வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் மரண யோகம், கருத்தில் கொள்ளணும். சந்திராச நட்சத்திரம் சித்திரை சுவாதி. ராசி பார்த்தீங்கன்னா கன்னி துலாம். இந்த கன்னி துலாம் ராசிகள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ராசியை விட இந்த கன்னி லக்கணமும் துலா லக்கணமும் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதாவது கருத்துக்கள் அடிப்படையில் ராசியை சொன்னாலும் ராசியில் வந்து ஒற்றுமை வந்து மாறுபடலாம். ஆனால் லக்கணத்துக்கு இது நூறு சதவீதம் பொருந்தது, கருத்தில் கொள்ளுங்க. இது நான் நடைமுறையில் நான் பார்த்த ஜாதகத்தின் ஜாதகரின் அடிப்படையில் தான் சொல்கிறேன். லக்கணத்துக்கு இது நூறு சதவீதம் சந்திராசம் பாதிப்பு கொடுக்குது, கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பன்னெண்டு பன்னெண்டு முப்பது டு ஒன்று முப்பது. மாலை வந்து நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை வந்து இல்லை. மாலையில் வந்து ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு. யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது, கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு. யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது. இன்று சூலம் வந்து தெற்கே, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த குளிகன் தான் மாந்தி, மாந்தி தான் குளிகன். நீங்கள் இந்த குளிகை டைமில் நல்லதும் செய்யக்கூடாது, கெட்டதும் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ சூழனா தெற்கு சொல்கிறேன். இது தீபம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது, அதுதான் சூலம். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.